சரிங்க ஐயா. இப்போ நீங்க இப்போ MEP consultant இப்போ நம்ம வந்து சொல்றீங்க. இப்போ இது வந்து பெருநிறுவனங்கள் எல்லாமே வந்து இதை வந்து கட்டாயம் செய்யறாங்க. இப்போ இதை வந்து இப்போ ஒரு MEP consultant அப்படிங்கிற உங்களை மாதிரி ஒரு பொறியாளர்கள் கிட்ட ஒரு ஆலோசனை பெற்று தான் வந்து அந்த மின்சாரம், இப்போ அந்த மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங்க்கு வந்து ஒரு மாதிரி வரைபடத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த கட்டடத்தை கட்டணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லைங்களா? இல்ல கட்டாயம் இருக்கா?
கட்டாயப்படுத்தவில்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அந்த மாதிரி இன்னும் ஒரு ரெகுலரேஷன் அது மாதிரி பண்ணவே இல்லை இன்னும். சில ஆர்கிடெக்ட்ஸு, சில கிளைண்ட்டு அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு MEP கன்சல்டன்ட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு கொண்டு வராங்க.
இப்ப நீங்க
சில பேர் என்ன பண்றாங்க, அந்த பட்ஜெட்காக, அதாவது இப்போ டிசைனர்கிட்ட கொடுத்து நான் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்கன்னா சில வெண்டர் கிட்ட கொடுத்துறாங்க. அந்த வெண்டர் கிட்ட கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியுது, சில விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல. சில பேருக்கு தெரியுது இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் மேண்டேட்ரி, அதாவது நேஷனல் பில்டிங் கோடு பிரகாரம் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்றத. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியாக ஒரு வெண்டார்ட்ட கொடுப்பாங்க. HVAC ஒரு வெண்டார்ட்ட கொடுத்துருவாங்க, ஃபயர் சேஃப்டிக்கு ஒரு வெண்டார்ட்ட கொடுத்துருவாங்க, எலக்ட்ரிக்கல் வெண்டார். இவங்க 3 பேரும் வந்துட்டு ரொம்ப பேசிக்கவே மாட்டாங்க. அதனால என்ன பின்விளைவுகள் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு இடத்துல ஒரு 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 ஃபால் சீலிங் நல்லா பியூட்டிஃபுல்லாக பண்ணுறேன், அந்த இடத்துல டிடெக்டர்ஸ் வைக்கிறேன், ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் வைக்கிறேன், லைட்டிங்கும் அதே இடத்துல ஃபவுல் ஆகும், HVACயோட டிஃப்யூஸ் அதில் ஃபவுல் ஆகும்.
நிச்சயமா
அந்த மாதிரி ஆகும்போது என்ன, அவங்களுக்கு கிளைண்ட்டுக்கு ரீஒர்க் மாதிரி ஆகிடும். ஒரு கோஆர்டினேட்டடாக ஒரு சிஸ்டம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இதனால என்ன பெனிஃபிட், அதாவது அதோட அவங்களுக்கு முக்கியத்துவம் என்னன்றது அப்படின்னா, ஒன்று அவங்க ரீஒர்க் அவாய்ட் பண்ணலாம், இன்னொன்று இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைம்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியும். மூணாவது ஈஸியாக மக்கள் வந்து எவாக்குவேட் ஆகணும். அதோடது அது அந்த முக்கியத்துவம் ஒரு MEP கன்சல்டண்டாக இருந்தால் தான் அதனால அவங்களுக்கு கொடுக்க முடியும். தனித்தனியாக ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த த்ரெட் வந்து சேராது. ஸோ அது நிறைய இடத்துல குறைபாடு இருக்கு இன்னும் அது.
நிச்சயமா. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா, இப்போ NBC கோடுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வகையான கட்டிடங்கள் இருக்குது. இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு அதாவது பரப்பளவு அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி உயரம், இந்த உயரத்துக்கு இந்த ஒரு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ அது வந்து எந்த மாதிரி, அதை ஏதாவது கொஞ்சம் உங்களால
எந்த ஒரு ஆர்கிடெக்டும் சரி, எந்த ஒரு கிளைண்ட்டும் சரி, நீங்கள் ஒரு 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 தொழில் நிறுவனமோ ஒரு கல்லூரி ஏதோ ஒன்று கட்ட போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த நேஷனல் பில்டிங் கோடை பாருங்கள். அந்த நேஷனல் பில்டிங் கோடில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆன்சர் இருக்கும். என்னோட பில்டிங் வந்து நான் வந்து ஒரு 15 மீட்டருக்குள்ளே தான் கட்ட போகிறேன், இல்லை நான் வந்து 20 மீட்டர் கொண்டு போகிறேன், அது எனக்கு வந்து 15 மீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னும் போது என்னென்ன ரெக்யர்மெண்ட் அப்படின்றத செப்பரேட்டாக ஒரு டேபிள் 7 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அந்த டேபிள் 7 எடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏல இருந்துட்டு குரூப் எஃப் வரைக்குமே, லேட்டஸ்டா குரூப் எஃப்னு ஒன்று வந்திருக்கு, அது வரைக்குமே கொடுத்தாச்சு. அதில் என்னோட குரூப் ஏல பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல், ஹோட்டல், ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஒவ்வொன்றுத்துமே கொடுத்துட்டாங்க. ஏ பி சிடின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு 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 நான் இப்போ நான் ஒரு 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 தொழில் நிறுவனம் கட்ட போகிறேன், ஒரு ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்குண்டான குரூப் இருக்கு, குரூப் இன்னு இருக்கு. அந்த குரூப் இல போய் பாருங்க, இவ்வளோ ஹைட்டுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, எக்ஸ்டிங்யூஷர், ஹோஸ் ரீல் ட்ரம்மு, அப்புறம் வந்துட்டு ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம், பம்பு மெனக்குண்டு எல்லாமே அதில் வந்துட்டு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பிரகாரம் போனீங்கனாலே இந்த NBC யில் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைச்சுப்பாங்க இது வந்துட்டு ஒரு கூட்டாம்போக்கில் கொடுத்துருக்காங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ இது மாத்திரம் ஒரு Fire Safety இன்ஸ்டாலேஷன் பண்றவரோட வேலை, நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இது மட்டும் தான் என் வேலை அப்படிங்கிறது லிமிடேஷன் வச்சுக்கூடாது. அவங்க சப்போஸ் ஒரு எம்இபி கன்சல்டன்ட் இல்லை ஒரு இடத்துல அப்படின்னா அவங்க பார்க்க வேண்டியது என்னது, எனக்கு டிராயிங் கொடுத்தா நான் பண்ணிட்டேன் அப்படின்றது இருக்கக்கூடாது. முதல்ல அவங்க பம்பை போய் செக் பண்ணணும். அவங்க இன்ஸ்டால் பண்ணலாம் கூட அவங்க அந்த கீழே இருக்கிற ஃபயர் பம்பை செக் பண்ணணும். அதுக்குண்டான வாட்டர் கெப்பாசிட்டி ஒவ்வொருத்துக்குமே ஒரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ என்னோட தொழில் நிறுவனம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாடரேட்டு, ஹை, லோன் 3 கேட்டகரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 கேட்டகரியும் நான் வந்து பிரிச்சுப்பேன். இப்போ என்னோட தொழில் நிறுவனம் வந்துட்டு ரொம்ப ஹை எண்ட்ல இருக்கு, ஹை ஹசார்ல இருக்கு, ஆர் மாடரேட்ல இருக்கு, லோல இருக்குன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வாட்டர் கெப்பாசிட்டின்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு. அந்த கால்குலேஷன் பிரகாரம் தான் போயாகணும். 60 நிமிஷம், 90 நிமிஷம், 120 நிமிஷம் இருக்கு. இப்போ நான் ஒரு பம்பு செலக்ட் பண்ணிட்டேன், ஒரு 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 பம்பு செலக்ட் பண்ணிட்டேன்னா அந்த பம்ப் எவ்வளோ நேரம் ஓடணுன்ற வரைக்கும் அந்த NBC ல கிளியராக கொடுத்துருக்காங்க. அந்த பம்ப் ஓடுறதுக்கு உண்டான தண்ணியும் இதுல இருக்கா, வாட்டர் டேங்க்ல இருக்கான்ற வரைக்குமே கிளியராக கொடுத்துருக்காங்க.
நிச்சயம் நிச்சயம்.
நான் இப்போ ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் கொடுத்துட்டேன், ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது எப்படி வேலை செய்யுங்கிறது அந்த தொழில் நிறுவனத்தில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம காமிக்கணும், சொல்லணும். ஒவ்வொருத்துக்குமே 15 மீட்டர் வரைக்கும் போச்சு, அதுக்கு மேல போச்சுனாலே அது வந்து ஹை ரைஸ் கெப்பாசிட்டியில வந்துடும்.
15 மீட்டர் வரைக்கும் ஒரு ஓகே ஓகே சரிங்க
லோ ரைஸ் சொல்லுவாங்க. அதுக்கு மேல போறது எல்லாமே ஹை ரைஸ் கெப்பாசிட்டியில வந்துடும். அந்த ஹை ரைஸ்ன்னு போகும்போது தான் எல்லாமே உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். ஸ்ப்ரிங்க்லர் போட்டாகணும்னு சொல்லுவாங்க, பம்ப் ரூம் வைக்கணும், 1 lakh லிட்டர்ல இருந்துட்டு 2 lakh litres capacity, 1.5 lakh litres capacity, அந்த மாதிரி ஒன்று வாட்டர் டேங்க், அதாவது கீழே இருக்கிற சம்பில் வந்துட்டு தண்ணி நிறைச்சு வச்சிருக்கணும்.
சரிங்க.
இதுக்கு செப்பரேட்டாவே ஒரு நேஷனல் பில்டிங் கோட்லயும் இருக்கு, ISலயுமே இருக்கு. அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் கோட்னு இருக்கு செப்பரேட்டா. NBCல பேசிக்கா கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்தது IS கோடு இருக்கு. அந்த IS கோட்லயும் நம்ம எடுத்து பார்க்கணும். ஓகே, நான் இதை எடுத்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்? முதல்ல நீங்க ஒரு உள்ளுக்குள்ள ஆக்குபை பண்ணிட்டீங்க. ஆக்குபை பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு நாமம் இருக்கு, ஸ்டாண்டர்ட் இருக்கு. என்னோட எவ்வளவு பேரை நான் உள்ள ஆக்குபை பண்ணலாம்,
ம் ம் ம்
இந்த ஜனங்க அந்த ரிமோட்டஸ்ட் பர்சன் இருக்காங்க, அந்த ரிமோட்டஸ்ட் பர்சன் அந்த இதுக்கு ஸ்டார் கேஸ், அந்த ஸ்டார் கேஸ் வரைக்கும் போறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல அவங்க போகணும், அந்த ஸ்டார் கேஸோட வித்து எவ்வளவு இருக்கணும், நீங்க போய் சேர்ற இடம் வரைக்கும் அந்த பேசேஜ் சொல்லுவாங்க, அந்த பேசேஜ் எவ்வளவு வித்துல இருக்கும் அப்படிங்கிற வரைக்குமே கிளியரா கொடுத்துருக்காங்க. இதை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க.
அப்போ நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ NBC கோடில் ஒரு கட்டடத்துக்கு உண்டான அளவும் இருக்கும், அதில் மனிதர்களோட எண்ணிக்கையை பொறுத்தும் ரெண்டு விதமான சட்டத்திட்டங்கள் அதுல இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இப்போ
இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளவு பேர் வைக்கணும், அந்த உள்ளுக்குள்ளார எவ்வளவு பேர் ஆக்குபை பண்ணணும். ஒரு ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டல்ல வந்துட்டு நம்ம மொத்தமா ஒரு 100 பேரை கொண்டு வந்த முடியாது. ஏன்னா சின்ன ஸ்கொயர் ஃபீட்டா இருக்கும்.
நீங்க சொல்றீங்க ஐயா, இப்போ வந்து இப்போ இத்தனை பேர் இருக்கணும்னு, அதுக்கு மேல மனிதர்கள் அதுல இருந்தாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது சட்டங்கள் இருக்கா? இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு புகார் அளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
தாராளமா பண்ணலாம். நீங்க
ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் என்னோட அனுபவத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய பேப்பர் தினசரி செய்திகள் பார்க்குறோம். அதுல வந்து இப்போ இந்த ஒரு நிறுவனத்துல வந்து இந்த எண்ணிக்கையில தான் மக்கள் தொகை இருக்கணும், இதுக்கு கூடுதலா இருக்கு, இதுக்கு வந்து ஒரு அபராதம் விதிச்சிருக்குமோ, இல்லை அந்த நிறுவனத்தை செயல்படக்கூடாதுனோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி எனக்கு தெரியல.
கண்டிப்பா இல்லை.
ஏன்னா இது என்னுடைய யூகம் தான், நான் வந்து உறுதியா சொல்லலை. அந்த மாதிரி ஏதாவது சட்டங்கள் இருக்குங்களா? அதுக்காக கேட்கிறேன்.
இது வந்துட்டு இப்போ ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ்னு வச்சுக்கோங்க. அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 107 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கொடுக்கணும். ஒரு பர்சன் ஒரு 40,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு, 50,000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலுமே ஒரு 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 மனுஷனுக்கு
அதாவது நீங்க சொல்றது வந்து அலுவலக ஊழியர், அலுவலகத்துல வந்து தொழிலாளர் நீங்க சொல்லல, அலுவலக ஊழியர்ல 107 சதுர அடியில ஒரு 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 மனிதனுக்கு 107 சதுர அடி இருக்கணும்.
ஒரு ஆளுக்கு ஒதுக்கணும். ஒரு 107 ஸ்கொயர் ஃபீட்டை ஒரு ஆளுக்கு ஒதுக்கிடணும்.
உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு 10 பேர் வந்து அந்த ஆபீஸ்ல ஒர்க் வேலை செய்யறாங்கன்னா 1070 சதுர அடி இருக்கணும் கண்டிப்பா.
1000 ஸ்கொயர் ஃபீட். ஆமாம், கண்டிப்பாக.
இதே தொழிலாளர்களா இருந்தாங்க
ஒவ்வொருத்துக்குமே ஒரு ஒரு சதுரடி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இப்போ ஃபேக்ட்ரினா ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு குட்டி ஜப்பான்னுவாங்க. இப்போ திருப்பூர்லாம் எடுத்துட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பகுதி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எனக்கு ரொம்ப நாள் அங்கே பயணம் செஞ்ச அனுபவம் இருக்கு. அதனால தான் நான் வந்து அதை குறிப்பிட்டு வந்து இதை கேட்குறேன்.
கண்டிப்பாக. அந்த ஒவ்வொரு தொழில் நிறுவனத்துக்குமே ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கால்குலேஷன் இருக்கு. நான் உங்களுக்கு அந்த NBCயோட டேபிள் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் அதோட நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி இப்போ இந்த NBC, ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த NBCன்னு சொல்றீங்க. இப்போ இந்த NBC புத்தகம் நான் இப்போ எனக்கு தேவைன்னா நான் எங்க எடுக்க முடியும்? அது விற்பனையில் இருக்கா?
ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ISஓட ஆமாம், அதுலேயும் இருக்குது.
ஆ,
அதுக்கு பிறகு நீங்கள் டெல்லியில் வந்துட்டு சஞ்சார் நிகாம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை தாராளமாக வாங்கிக்கலாம், தாராளமாக.
இணையதளம் வழியா நம்ம பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம தலைநகரில் தான் நம்ம வந்து அதை வாங்க முடியும்.
உங்களுக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா கூட வாங்கிக்கலாம். நீங்கள் டெல்லியில் வந்து. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
சரிங்க. இதனோட தமிழாக்கம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை,
இல்லை இப்போ தமிழாக்கம் பண்றதுக்குங்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
நான் ஆல்ரெடி ஐஎஸ்ஓடது ஆல்ரெடி நான் ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க
NBCயோடது இன்னும் பண்ண முடியல. என்னன்னா NBCயோட லேட்டஸ்ட் ரிவிஷன் ஒன்று வரப்போகுது இப்போ 2025லேருந்து 26ல வரப்போகுது.
சரிங்க சரிங்க. தமிழ்நாட்டில் எந்த வகையான நிறுவனங்கள், அதாவது தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருக்கு, எந்த மாதிரி கட்டிடங்கள் வந்து அதிகமாக பெருகி வருது, அந்த அந்த கட்டிடங்களை எந்த மாதிரி பராமரிக்கணும், இதனுடைய டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தர முடியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ப்ராஜெக்ட்காக, அதாவது வெளிநாட்டிலேருந்து வர இந்த ப்ராஜெக்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல், ஹோட்டல், அப்புறம் வந்துட்டு தொழில் நிறுவனம், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி, தொழில் நிறுவனங்கள், அதுக்கு முன்னாடி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைய பண்ணிட்டு வராங்க. வேலை வாய்ப்பும் சரி ஜாஸ்தியாகுது. இந்த மாதிரி மறைமுகமாக, அதாவது இப்போ ஒரு ப்ராஜெக்ட் தமிழக அரசு கொண்டு வராங்கன்னா மறைமுகமாக பல பேர் வந்துட்டு அதனால பயனடைகிறாங்க. அந்த பயனடையும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு ஒரு ரெசிடென்ஷியல் மட்டும் தான் நிறையா இருக்கும், இண்டஸ்ட்ரி மட்டும் தான் நிறையா இருக்கும். இப்போ வந்து எல்லாமே எல்லா விதமான கட்டிடங்களும் இப்போ வந்துட்டு அப்ரூவல்ஸ்க்கும் வந்துட்டு இமீடியட்டாக கிடைக்குது. ஒரு நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ள 10 நாளுக்குள்ள ரிப்ளை வரணுன்ற அளவுக்கு வந்து தமிழக அரசு நிறையா பண்ணிட்டு வராங்க.
நிச்சயமா. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தமிழக முதல்வருக்கும் நம்ம தொழில்துறை அமைச்சருக்கும் ஒரு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா பெரிய ஆமா
ஏன்னா 2 முறை பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடு பயணம் போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்பை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா கொண்டு வந்தாங்க. ஆமா.
கண்டிப்பா.
எல்லாமே நேத்தை கூட வந்துட்டு நான் 2-3 இதில் இன்டர்வியூல பார்த்தேன். துணை முதலமைச்சர் வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்காக பேசிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு ஆன்லைன்ல வந்துட்டு இ போர்ட்டல்ல வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணி நம்மளால எடுக்க முடியுது.
சரிங்க சார்.
உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரெசிடென்ஷியல் பார்த்தா கூட நீங்க ஒரு 15 நாளுக்குள்ள உங்களுக்கு தரநிலை சான்றிதழ் நீங்க கொண்டு வந்துடலாம். ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இண்டஸ்ட்ரி கொண்டு வரணும்னா என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத கிளியரா அதில் நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா தாராளமா தாராளமா வந்துடும்.
ஓ சரிங்க. ஆனால் இணையதளத்தில் பண்ணாலே போதும். ஓகே.
அந்த மாதிரி ஒரு பார்க்கும்போது நீங்க சொல்ற கேட்குற கேள்வின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்மளால இப்ப வரைமுறைப்படுத்தவே முடியல. எல்லாத்துலயுமே முன்னேற்றத்துல தான் போயிட்டு இருக்கோம் நம்ம.
க்ரோத்தாக இருக்கு. ஓகே ஓகே சரிங்க.
அதுல நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு. அது தொழில் நிறுவனங்களை கொண்டு வரதால, தொழில் நிறுவனம் கொண்டு வரதால முன்னாடி தான் சொன்ன மாதிரி தான் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, சிவில் இன்ஜினியர் ஆகட்டும் சரி, யார் எலக்ட்ரிக்கல், அந்த மாதிரி எல்லாமே ஒரு தொழில் நிறுவனத்தை கட்டி முடிச்சதுக்கு வரைக்கும் தான் இவங்களுக்கு. அதுக்கப்புறமா நிறைய பேர் அதனால உள்ள போய் வேலை செய்யறாங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு இந்த நோக்கியா, ஃபாக்ஸ்கான், ராயல் என்ஃபீல்டு, இந்த மாதிரி நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்துட்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாம நிறைய தொழில் நிறுவனம் நம்மளை சுத்தி வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த தொழில் நிறுவனத்துக்கு என்ன மாதிரியான தீத்தடுப்பு ஆலோசகம் அதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது,
தொழில் நிறுவனம் ப்ளஸ் இந்த தொழிலாளர்களோட பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியத்துவமாவே இருக்கு.
அந்த அந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பைஃபர்கேஷன் பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தொழில் நிறுவனத்துக்கும் என்ன மாதிரியான நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். சிலர் வந்து ரொம்ப அசாடஸ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அந்த அசாடஸ் மெட்டீரியல் வந்துட்டு பதப்படுத்தி வைக்கிற இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அசாடஸ் மெட்டீரியலை தயார் பண்ற இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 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 லைட்டிங் மேனுஃபேக்சரிங், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து தொழில் நிறுவனங்கள் ஜாஸ்தி ஆகிட்டே வந்துட்டு தான் இருக்கு. இப்போ
நிச்சயம். அதே மாதிரி ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அடுக்குமாடி குடியிருப்புங்கிறது நான் பார்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய உயர்ந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த 4 மாடி கட்டிடங்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 மாடி வரைக்கும் இருக்குது.
34 மாடி வரைக்கும் வந்தாச்சு இப்போ.
34 மாடி. இதே பார்த்தீங்கன்னா ஒரு பல வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னைனா அந்த LIC அந்த பில்டிங் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகளில் இந்த NOC வந்து தீயணைப்பு துறையில் வாங்குற NOC வந்து கட்டிட ஒப்பந்ததாரரும் அந்த கட்டிட நிறுவனமும் வாங்கி கொடுத்துட்றாங்க ஐயா. இப்போ வருடம் வருடம் வந்து அந்த ரினியூவல் பண்ணணும். அதை வந்து யார் பண்ணணும்? அப்படி சரியான முறையில் வந்து அந்த ஒரு ஃபயர் அலாரமோ இல்லை ஒரு தீயணைப்பானை வந்து முறையாக வந்து ரீஃபில் பண்ணாமலோ, அதே மாதிரி இந்த ஹைட்ரண்ட்டு, இப்போ ஹைட்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு சமீபமாக பார்த்தீங்கன்னா அந்த CHRSல நீங்கள் ஒரு அந்த சான்றிதழ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
பயன்படுத்துறது சர்டிஃபிகேஷன்.
இப்போ நிறைய நீங்கள் அதில் வந்து மெக்கானிக்கலில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அதை நம்ம கேள்விப்பட்டவங்க தான். இப்போ அந்த ஹைட்ரண்ட்டை வந்து ஒரு ஒரு வரைமுறையில் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா இல்லை மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு ஒருக்கா சோதனையை வந்து செஞ்சு பார்க்கணும். அப்படியும் வந்து அவங்க சரியான முறையில் பராமரிக்கலைன்னா இது எந்த இடத்துல புகார் தெரிவிக்கணும்? அந்த புகார் தெரிவிக்கிறவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்லை அந்த புகார் தெரிவித்தா அந்த ஒரு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கட்டடம் வந்து அவங்க கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான நூறுன்னு கூட சொல்ல முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 10 டவருங்கிறாங்க. 10 டவரு, அதில் ஒவ்வொன்றும் 25 மாடி இருக்கு.
ஆமாம்
ஒரு வீட்டுக்கு நம்ம 3 பேர்னால 75 பேர்.
ஆமாம், அவங்களோட உயிரோட நம்ம வந்துட்டு கண்டிப்பா
அப்போ ஒரு 10 டவர்னா 1000 பேர் கிட்டத்தட்ட அந்த ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு குறுகிய வட்டத்துல. ஒரு அப்போ அதுக்கு என்ன மாதிரி தீர்வு வேணும்?
தொகுப்பு இடத்துல.
அந்த ஒரு இயங்கலை சரியா இயங்கலைன்னா அது எந்த மாதிரி புகார் தெரிவிக்கலாம்? அதுக்கு என்ன மாதிரி வசதி வாய்ப்புகள் இருக்குது நம்ம தீயணைப்பு துறையில? அதை கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ நான் ஒரு வீடு வாங்குறேன். நான் வீடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டா இருக்கா, கரண்ட் வந்திருக்கா, தண்ணி இருக்கா, அதுதான் நான் செக் பண்றேனே தவிர,
நிச்சயம் நிச்சயம். ஏன்னா அது அடிப்படை தேவைங்கனால எல்லாம் பார்த்துடுறாங்க.
ஆமா, அதெல்லாம் நம்ம பார்த்துருவோம். ஆனா என்ஓசி, அதாவது தரநிலை சான்றிதழ், நம்மளோட ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு ஒரு தரநிலை சான்றிதழ் கொடுப்பாங்க. ஒரு 15 மீட்டருக்கு மேல போயிடுச்சு, 20 மீட்டருக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா ஃபயர் டிபார்ட்மெண்டோட இன்வால்வ்மெண்ட் கண்டிப்பா இருக்கணும். அதுல அவங்க ஒரு சர்டிபிகேட் லைசன்ஸ்னு ஒன்று கொடுக்கணும். அந்த லைசன்ஸ் இருக்கான்றது யாருமே செக் பண்றது இல்லை. இது நிறைய பேர்கிட்ட அந்த அந்த இது நான் எடுத்து கொண்டு போயிட்டே தான் இருக்கேன். நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னா முதல்ல இது இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாங்க அவங்க, அதெல்லாம் செக் பண்றது இல்ல. குடியேடு இருக்கு. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அப்படி ஆகும்போது ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இந்த இந்த பில்டிங் நாங்க வந்து லைசன்ஸே கொடுக்கல, நீங்க எப்படி ஆக்குபை பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய எழுது. ஸோ அது என்னோட முதல் கோரிக்கை, எல்லா பொதுஜனங்களுக்கிட்டையும் முதல்ல நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறீங்கன்னா தயவு செய்து இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட் கொடுக்குற டிஎன்எஃப்ஆர்எஸ்எல் கொடுக்குற ஃபயர் லைசன்ஸ் இருக்கான்றது முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இருந்ததுன்னா ஒரு காப்பி அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒன்றும் பெரிய ஒரு ஒரு இது கிடையாது நமக்கு, ஒரு ஜஸ்ட் ஒரு ஜெராக்ஸ் காப்பி தான். ஓகே, உங்களோட அடுத்த கொஸ்டின் கேள்வி என்னன்னா, இது எப்படி யாரு அடுத்து ரெனியூவல் பண்ணுவாங்க? ஏன்னா ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு நீங்க ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வருடமுக்கும் அதை வந்து ரெனியூவல் பண்ணி ஆகணும். அந்த ரெனியூவல் பண்றது யார் அப்படின்னா அந்த பில்டரோட பொறுப்பு கிடையாது. ஏன்னா அவங்களோட பில்டரோட பொறுப்பு ஒரு வருடத்தோட முடிஞ்சு போயிடும். அந்த ஒரு வருடத்துக்கு அது
ஏன்னா அவங்க விற்பனை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இருக்காது.
அவங்களுக்கு ஒரு தொடர்பே இருக்காது. அந்த ஒரு வருடத்துக்கு பிறகு ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுவாங்க கண்டிப்பா அவங்க. அந்த அசோசியேஷன் தான் என்ன பண்ணணும்னா இந்த ஃபயர் லைசன்ஸ் ரெனியூ பண்ணணும். ஓகே, அந்த ஃபயர் லைசன்ஸ் ரெனியூ பண்றதுக்கு முன்னாடி அங்க என்னெல்லாம் அங்க வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், FireAlarm பண்ணியிருக்கோம், ஹைட்ரன் நீங்க சொன்ன ஹைட்ரன் பண்ணியிருக்கோம், பம்ப் ரூம் இருக்கு, எக்ஸ்டிங்யூஷர் இருக்கு. இது எல்லாமே ஒரு அசோசியேஷனால கண்டிப்பா நிர்வகிக்க முடியாது. அவங்க ஏஎம்சி, அதாவது ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் அப்படின்றவங்க கிட்ட கொடுத்துடணும். அவங்களோட வேலை தான் இதை வந்து கரெக்டாக பண்ணணும். இது ஓகே, பம்ப் ரூம் நான் வந்து செக் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரன் நான் வந்து ஆப்ரேட் பண்ணி பார்த்தேன், அது வந்து இத்தனை ஃப்ளோர் வரைக்கும் போயிருக்கு, எக்ஸ்டிங்யூஷர் நான் வந்துட்டு செக் பண்ணியிருக்கேன், அந்த ப்ரெஷர் கேஜ் இருக்குது, கரெக்டாக இருக்குது, அதுக்கப்புறம் அந்த அந்த எக்ஸ்டிங்யூஷர் லொக்கேஷன் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இவங்க டிராயிங் வாங்கின பிரகாரம் இருக்கா, அதே மாதிரி FireAlarm வேலை செய்தா இல்லையா. ஏன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை அப்படியே நம்ம வந்துட்டு டெஸ்ட் பண்ணாமலோ இப்படி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து பழுதடைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 சார்ட்டை அவங்க ரெடி பண்ணிக்கணும். அந்த ஏஎம்சி ஆளுங்க, ஏஎம்சி பண்றவங்க கண்டிப்பா இதை வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் அவங்க வந்து செக் பண்ணிட்டு போயிட்டு அந்த அசோசியேஷன் கொடுக்கணும். அந்த அசோசியேஷனோட வேலை என்ன அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை நான் ரெனியூவல் செய்ய போறேன், ரெனியூவல் பண்ணும்போது இதெல்லாம் ஒர்க் பண்ணுது அப்படின்னு ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வருவாங்க. அவங்க ஒரு தக்க செக் பண்ணுவாங்க. இப்போ டிஎன்எஃப்ஆர்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. வருவாங்க, வந்து ஹைட்ரன் செக் பண்ணுவாங்க, ஃபயர் எல்லாம் ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்பாங்க, எக்ஸ்டிங்யூஷர்ல வந்து கரெக்டாக நீங்க மெயின்டைன் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ரெனியூவலை சைன் பண்ணி அடுத்த வருடத்துக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. மூன்றாவது கேள்வி, எனக்கு நான் இப்போ அந்த வீட்டில் வசிக்கிறேன். அந்த வீட்டில் வசிக்கும் போது எனக்கே தெரியுது ஃபயர் எல்லாம் வேலை செய்யலை, ஆர் ஹைட்ரன் வேலை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிஎன்எஃப்ஆர்எஸ்ல ஆன்லைனில் புகார் தெரிவிக்கலாம். புகார் தெரிவித்த மறுநாளே அவங்க கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குடியிருப்புன்னு எடுத்துட்டீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஜனங்க அங்கே வசிக்கிறாங்க. ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தீ மலமளவென்று பரவும் கண்டிப்பாக. இது எந்த ஒரு கேள்விக்குறியும் இல்லை அதுல. ஏன்னா நம்மளோட வீடே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பியூஸ்டபிள் மெட்டீரியல் சொல்லுவாங்க. அதாவது எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் இருக்கு. அம்மா காலத்துல கொடுத்த புடவை, அம்மா காலத்துல கூட பெட்டி எல்லாமே அதில் தான் இருக்கும் நமக்கு.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
கேஸ் சிலிண்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர்ஸ்லாம் வெளியில வச்சு பைப் லைன்ல தான் கொடுக்குறாங்க. அது ஒரு விதத்துல நல்லது, ஒரு விதத்துல ஃபயர் தீ பரவும் போது அதோட இது ஜாஸ்தியாகவே இருக்கும், ஜாஸ்தியா இருக்கும்.
வீரியம் வந்து அதிகமா இருக்குங்கிறீங்க.
ஸோ இப்படி வந்து கம்பியூஸ்டபிள், அதாவது எளிதில் தீப்பற்றக்கூடிய மெட்டீரியல் ரெசிடென்ஷியல் மற்ற இடத்த விட ரெசிடென்ஷியல் ஜாஸ்தியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கு உண்டான ஒரு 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 சுய கட்டுப்பாடுன்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம என்னோட வீட்டில், நான் என் வீட்டில் இருக்க, என் வீட்டை தாண்டினா நான் எதையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஒரு ஒரு குடியிருப்பு வாசி அவருக்கு ஃபயர்லாம் வேலை செய்யல, அவர் எக்ஸ்டிங்விஷர் சரியா இல்லை, ஹைட்ரன் சரியா இல்லைன்னா தாராளமாக அவங்க வந்துட்டு அந்த ஃபயர் டிஎன்எஃப்ஆர்எஸ்ல ஆன்லைன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். இமீடியட்டா ஆக்ஷன் எடுப்பாங்க. இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கிறது எப்படின்னா வந்து செக் பண்ணுவாங்க. வந்து செக் பண்ணிட்டு சப்போஸ் நான் வந்து ஏஎம்சிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த ஏஎம்சி காரங்கிட்ட கூப்பிட்டு கேட்கலாம், நீ சரியா பார்க்கல அப்படின்றத. இது அசோசியேஷன், ஏஎம்சி காரங்க, ஃபயர் மூணு பேருமே சேர்ந்து பண்றது தான் இது. ஸோ அதனால கண்டிப்பாக புகார் தெரிவிச்சா இமீடியட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.